Tiruppur முதலிபாளையம் பகுதியில் ஒருநாள் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வரும் நிலையில் கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட போது ஹவுசிங் யூனிட் பிரிவு tiruppur காங்கேயம் பிரதான சாலையில் திடீரென 1000க்கும் மேற்பட்ட கிராம மக்கள், விவசாயிகள், அனைத்து அரசியல் கட்சியினரும் இணைந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் போராட்டக்காரர்களை தடுத்தும் அவர்கள் பதாகைகளுடன் காங்கேயம் tiruppur பிரதான சாலையில் அமர்ந்து கோஷங்கள் எழுப்பினர். முதலிபாளையம் சுற்றுச்சூழல் பாதிப்பு, நிலத்தடி நீர் சீர்கேடு, மேயர் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என போராட்டக்காரர்கள் கோரிக்கையை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் வலுக்கட்டாயமாக போராட்டக்காரர்களை கைது செய்ய கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து காவல்துறை வாகனங்களை மறித்து கைது செய்யப்பட்டவர்களை விடுதலை செய்ய கோஷங்கள் எழுப்பினர். கைது நடவடிக்கையின் போது போலீசாருக்கும் கிராம மக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளும் வாக்குவாதமும் ஏற்பட்டது. தனியார் பள்ளி வாகனத்தில் கைது செய்யப்பட்டவர்களை ஏற்றிய போலீசார் புறப்பட முடியாமல் சிக்கியதால் சாலை மறியல் மேலும் தீவிரமடைந்தது. 100 கோடி ரூபாய் ஊழல் என்ன ஆச்சு, மேயரை வர சொல் என கிராம மக்கள் கோஷமிட்டனர். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் நடந்ததால் காங்கேயம் பிரதான சாலையில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. பெண்கள் உட்பட பலர் கைது செய்யப்பட்ட நிலையில் பதட்டமான சூழல் நிலவி வந்தது.